எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 13-15.
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினபோது
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது
ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே
தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே
தமது பேரிலே தானே ஆணையிட்டு,
தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தார். அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு பிள்ளை கூட ஆபிரகாமுக்கு இல்ல. ஆனா ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னார், நான் உன் சந்ததி என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன், உன் பேரை என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன் அப்படிலாம் கர்த்தர் வாக்கு பண்ணினார். இப்போ ஆபிரகாமுக்கு வயசு அதிகமாகிக்கிட்டே இருக்குது, வயசு கூடிக்கிட்டே இருக்குது, கிள வயசாயிடுச்சு, சரீரமெல்லாம் செத்து போற சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவார் என்று அவன் எப்படி பெற்றுக்கொண்டானா? பொறுமையாய் காத்திருந்து. என்ன செய்தானா? பொறுமையாய். உலகம் சொல்லிச்சு, ஆபிரகாமோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி எங்க ஒரு பிள்ளை பிறக்க போகுது, இனி எங்க ஒரு சந்ததி பிறக்க போகுது, பாவம் இவ்வளவு ஆஸ்தி இருக்குது, அதை அனுபவிக்க ஒரு வாரிசு யாருக்கு இல்ல? ஆபிரகாமுக்கு இல்ல. ஆபிரகாமுடைய சந்ததிங்கிற அந்த ட்ரீ, அந்த பிரான்ச் ஆபிரகாமோட என்ன செய்ய போகுது? முடிய போகுது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையே தோல்வி அப்படின்னு உலகம் சொல்லும் பொழுது, இல்ல இல்ல, ஆபிரகாமின் வாழ்க்கை தோல்வி இல்ல, அவன் வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கை என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு சந்ததியை கொடுத்தார். அல்லேலூயா. அந்த ஜெயத்தை ஆபிரகாம் எப்படி பெற்றுக்கொண்டார்னா, பொறுமையாய் காத்திருந்து. பி பேஷன்ஸ். அவன் பொறுமையாய் காத்திருந்தான். ஒரு காரியம் புரிந்து கொள்ளுங்க, நம்ம தேவன் நம்ம வாழ்க்கையில அநேக நன்மைகளை தேவன் நமக்குன்னு வைத்திருக்கிறார். என்றைக்கு உங்களை என்னையும் கர்த்தர் முன்குறித்தாரோ, தாயின் கருவில உருவாகும் முன்னே நம்மை முன்குறித்த எப்ப முன்குறித்தாரோ அப்பவே நமக்கு தேவையான சகல நன்மைகளையும் கர்த்தர் முன்குறித்து வைத்து விட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இனிமேலாம் கர்த்தர் என் பிள்ளை இன்னைக்கு சர்ச்சுக்கு வருது, என் பிள்ளை ஜெபம் பண்ணுது, என் பிள்ளை இன்னைக்கு உபவாசம் இருக்குது, என் பிள்ளை ஞானஸ்நானம் எடுத்துருச்சு, அவ இன்னைக்கு எதையாவது ஒண்ணு செய்திருவான் அப்படின்னு அவசர கதியில கர்த்தர் செய்ய போறதில்ல. உங்களுக்குன்னு ஆல்ரெடி கர்த்தர் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த நன்மைகளை நாம் சுதந்திரிப்பதற்கு நாம் சில நேரங்களில் பொறுமையாய் காத்திருக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா. சில நேரம் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம், அல்லது சில தரிசனங்களை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். உடனே அது நிறைவேறாம போயிருக்கலாம். கர்த்தர் இது செய்வேன்னு சொன்னார், சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒண்ணும் நடக்கல. கர்த்தர் இந்த தரிசனம் கொடுத்தார், இந்த வாக்குத்தத்தம் கொடுத்தார், இன்னும் ஒண்ணும் நடக்கல. சோர்ந்து போகாதீங்க.
ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்தான். என் குடும்பத்துல இந்த பிரச்சனை மாறும், இந்த போராட்டம் மாறும், என் தேவை சந்திக்கப்படும், என் புருஷன் மாறுவார், என் மனைவி மாறுவாங்க, என் பிள்ளைங்க மாறும். நான் எவ்வளவு காலம் ஜெபம் பண்ற பாஸ்டர், இன்னும் மாறல. ஆனா ஜெபம் பண்ணும் பொழுதெல்லாம் எனக்கு ஒரு சமாதானம் வரும், கர்த்தர் மாற்றுவாருன்னு சொல்லி தைரியமா விசுவாசத்தோடு ஜெபம் பண்றேன். ஆனா இன்னும் மாற்றவில்லை. கர்த்தர் சொல்றார், ஆபிரகாமை போல நீ பொறுமையாய் காத்திரு. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வதற்கென்று ஒரு சமயத்தை அவர் குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்தந்த காரியத்தை அந்தந்த சமயத்தை அவர் செய்கிறவர். அந்த சமயத்தை நமக்கு என்ன செய்திருக்கிறாரு? மறைச்சிட்டார். நம்ம கேட்கிற காரியத்தை இந்த மாசம் இந்த தேதி இந்த டைம் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறது இல்ல. ஏன் அதை மறைக்கிறாருன்னா, நான் உனக்கு செய்வேன்னு சொல்லிட்டேன்ல, எப்ப செய்யறேனோ அப்ப நான் செய்வேன், அதை நீ நம்பு. நான் உனக்கு அந்த அற்புதம் செய்யற வரைக்கும் நீ என் பாதத்துல அமர்ந்து என்னை நோக்கி நீ கூப்பிடு. அந்த உறவுக்காக தேவன் நமக்கு செய்கிற அந்த நேரத்தை மறைத்து விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம செய்ய வேண்டியது என்னன்னா, ஆபிரகாம் பிள்ளையை தருவேன்னாரு. 100 வயசுல பிள்ளை தருவேன்னு என்ன செய்யல, சொல்லல. அப்படி சொல்லியிருந்தாருன்னா ஆபிரகாம் விசுவாசிக்க வேண்டிய அவசியமே இல்ல, ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்ல. 100வது பர்த்டே வரும்போது ஆபிரகாம் சொல்லுவார், எனக்கு ஒரு பிள்ளை இருக்க போகுது. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு மறைச்சிட்டதுனால தான் அழைத்த தேவன் 65வது வயசுல அழைக்கிறாரு, 75வது வயசுல வாக்கு கொடுக்கிறாரு. 100 வயசு வரைக்கும் ஆபிரகாம் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? இதைத்தாங்க நம்ம எதிர்பார்க்கிறோம், பொறுமையை காத்துரு. அப்ப இந்த பொறுமையை காத்த என்ன செய்யணும் தெரியுங்களா? முதல்ல எனக்கு கர்த்தர் இதை செய்வார் என்று சொல்லி விசுவாசி சுய புத்தியில் என்ன செய்யாத, சாயாத, அவசரப்படாத. ரெண்டாவது, ஊக்கமாய் ஜெபம் பண்ணு. கர்த்தர் அந்த காரியத்தை சொன்னதை நிறைவேற்றுகிற வரைக்கும் ஊக்கமாய் ஜெபம் பண்ணு. மூணாவது, அவிசுவாசத்தினால் முறுமுறுக்காத. சில நேரத்துல கர்த்தர் செய்வேன்னு சொல்லியிருப்பாரு, நாமும் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிராகவே நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். என் பிள்ளைங்க மனசு மாறணும், என் பிள்ளைங்க கீழ்ப்படியணும், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும், அப்படிலாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். அல்லது என் தொழில் நல்லா வளரணும், என் கடன் பிரச்சனை மாறணும், என் குடும்ப தேவை சந்திக்கப்படணும், இப்படிலாம் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோம். ஆனா நடக்கிற காரியம் எல்லாம் நம்ம ஜெபிக்கிறதுக்கு எதிராக என்ன செய்யலாம், நடக்கலாம். அதை கண்டு நீ முறுமுறுக்காத. கர்த்தர் சொல்கிறார், நீ விசுவாசத்தோட காத்திரு, ஏற்ற நேரத்தில் அற்புதம் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. பொறுமையா காத்திரு. நம்ம ஆண்டவர் ஒரு நாள் வெக்கப்படுத்த மாட்டாருங்க. ஆனா நாம தான் அநேகத்தை என்ன செய்திடுறோம், அவசரப்பட்டுறோம். ஆபிரகாம் பிள்ளை கொடுப்பேன்னாரு, ஆபிரகாம் காத்திருக்கிறான். ஆனா சாராளுக்கு அந்த பொறுமை இல்ல. அந்த அம்மா ஒரு வருஷம் 2 வருஷம் பொறுத்து பார்த்துச்சு, இதெல்லாம் வேலைக்காகிற காரியம் இல்ல. ஆபிரகாம் கூப்பிட்டு யாரை கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு? ஆகார கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு அந்த அம்மா. அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கதான் இருக்கிறோமா? அல்லேலூயா. ஆபிரகாம் அவர் பொறுமையா காத்திருக்கிறார், பிள்ளை வரும் பிள்ளை வரும்னு. சாராளுக்கு பொறுமை இல்லை. அவசரப்பட்டு ஆகார தூக்கி யார் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா? ஆபிரகாம். என்ன நடந்துச்சு? என்ன நடந்தது? ஆகாரு சாராள் எப்படி பார்க்க ஆரம்பிச்சுட்டா? கேவலமா பார்த்தா. ஆக சாராளுக்கு வேதனை, துக்கம், இஸ்மவேலுக்கு சந்ததி. இப்படி சாராளுடைய அவசரம் சாராளுக்கு வேதனையும் சஞ்சலத்தை கொண்டு வந்தது. ஆகவேதான் ஆபிரகாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டான். கடைசியில சாராள பாடத்தை கற்றுக்கொண்டான். நான் அவசரப்பட்டதுனால தான் இந்த வேதனை, இனி அவசரப்படுறதில்லை, கர்த்தருக்காய் பொறுமையாய் காத்திருப்பேன். அல்லேலூயா. ஆனா எவ்வளவுதான் கேட்டா நமக்கு தான் பொறுமை. அவசர கதியில யோசிக்கிறோம். இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டேன், நாளைக்கு நடந்துடணும். நேத்து ஜெபம் பண்ண இன்னைக்கு கிடைச்சிடணும். நீ ஒரு வார்த்தை வாசிங்களேன். 104 104 25 27.
பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது.
பெரிதும் விஸ்தாரமான இந்த சமுத்திரமும்
அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறைந்த ஜீவன்கள் உண்டு.
அதிலே எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு, அதிலே கப்பல்கள் ஓடும், அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு.
அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும்.
ஏற்ற வேளையில் இதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. சமுத்திரத்தை குறிச்சு சங்கீதம் எழுதுறாரு. நீ சமுத்திரத்துல அழகா உண்டாக்கி இருக்குது, விஸ்தாரமா இருக்குது, கப்பல்லாம் அதுல ஓடுது. அந்த சமுத்திரத்துல விளையாடுறதுக்கு எதை உண்டாக்கி இருக்கிறீரு? கர்த்தர் கடல்ல விளையாடுறதுக்கு எதை உண்டாக்குனாராம்? நம்ம மீன் தொட்டியை உண்டாக்கி அதுல போடுறோம். ஆனா கர்த்தர் கடலையே உண்டாக்கி அதுல விளையாடுறதுக்கு எதை உண்டாக்கிட்டாராம்? திமிங்கலம். இப்ப இந்த திமிங்கலத்தை பாருங்க, 5 அறிவு தான் இருக்குது. என்ன, எவ்வளவு அறிவு இருக்குது? 5 அறிவு. 27ஆம் வசனம் சொல்லுது, ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி. சாப்பாடு அவசியமா இல்லைங்களா? இது அத்தியாவசியம். அந்த சாப்பாடு கூட திமிங்கலம் என்ன பண்ணுதான்? கர்த்தரோட கையை நோக்கியே காத்திருக்குதான். எப்படி காத்திருக்குதான்? நான் கேட்கிற டைமுக்கு அவர் தரணும் அவசியம் இல்லை. ஏற்ற வேளையில் எனக்கு எப்ப மார்னிங் டிஃபன் தரணும், எனக்கு எப்ப மதியம் லஞ்ச் தரணும், எப்ப ராத்திரி டின்னர் தரணும், நான் பிக்ஸ் பண்ணல, அவர் பிக்ஸ் பண்ணிருக்கிற ஒரு டைம். அந்த டைம் வந்த உடனே அவர் எனக்கு அதை தருவாரு. அது எந்த டைம் எனக்கு தெரியல. அந்த டைம் வந்து அவர் எனக்கு தருகிற வரைக்கும் உம்மையே நோக்கி காத்திருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை அறிவுள்ள திமிங்கலம்? 5 அறிவுள்ள திமிங்கலம். நாம் என்ன ஜெபம் பண்றோம்? இப்ப செய்யும் ஆண்டவரே அப்படிங்கிறோம்.
ஜெபத்தை முடிச்சும் அது நடக்கலன்னு என்ன ஜெபம்னு என்னங்க பிரயோஜனம்? அத்தியாவசியமான சாப்பாட்டு கூட திமிங்கலம் காத்திருக்குது. அது தெரியும், ரைட் டைம், ஏற்ற வேளை, அந்த ரைட் டைம், காட்ஸ் டைம், அதை வச்சிருக்கிறார். நான் பொறுமையா காத்திருப்பேன். பொறுமையா காத்திருங்க, ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் சொன்னதை செய்யற வரைக்கும். ஒருவேளை குறிப்பிட்ட பிரச்சனை உங்க வாழ்க்கையில, குறிப்பிட்ட போராட்டம் உங்க வாழ்க்கையில இன்னும் அது மாறல, சோர்ந்து போயிடாதீங்க. எதிர்பார்க்கிற ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் வரல, இன்னும் கடன் பிரச்சனை மாறல, சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரா, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்ப, நீயோ கடன் வாங்க மாட்டாய், என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன். அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கோங்க. பொறுமையா ஊக்கமாய் ஜெபம் பண்ணி அவர் தருகிற வரை காத்திருங்க, அவசரப்படாதீங்க. ஒரு தேவை இருக்குது, அதை கர்த்தர் சந்திக்கிற வரை காத்திருங்க. வட்டிக்காரன் போய் என்ன செய்திடாதீங்க, மாட்டிராதீங்க. ஒரு அற்புதம் கர்த்தர் செய்யணும்னு ஜெபம் பண்ணிட்டுக்கிறீங்க, சொல்லிட்டாரா, செய்யற வரை காத்திருங்க. அவசரப்பட்டு மனுஷ ஆலோசனை கேட்டு தவறு செய்திடாதீங்க, அவசரப்படாதீங்க, காத்திருங்க. தேவன் அற்புதம் செய்வார். அல்லேலூயா.